சோஷியல் சர்வீசஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம்.
Super sir, super sir. அந்த கிரீன் வாரியர்ஸ்னு குறிப்பிட்டீங்களா, அதில் புதுசாக வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சார்? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஆக்சுவலாக அதை நாங்கள் மட்டும் பண்ணல. ஸோ அது நான் கோ ஃபவுண்டர் நான் தான். பட் நிறைய officers, social mindeds, business mans, elites எல்லாருமே இருக்காங்க அதில்.
ஓ, ஓகே.
ஒவ்வொரு ரீஜன்லையும் இப்போ பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஈவன் இப்போ நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம் சென்னை நீம் சென்னைன்னு ஒரு ப்ரோக்ராம், நீம் சீட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்தோம்.
Okay okay.
தென் அதனோட கண்டினியூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சில கம்பெனிஸோட சிஎஸ்ஆர்ஸ் வந்து அவங்க வந்து ட்ரீ பிளான்டிங் கேட்பாங்க.
ம் ம்
அதில் வந்து ஃப்ரூட்ஃபுல் ட்ரீஸ், நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான ட்ரீஸை கொடுத்து அதில் பிளான் பண்ண வச்சுருக்கிறோம்.
ம் ம்
இப்போ நம்ம கிரீன் வாரியர்ஸ் சேலம் தனி சாப்டர் அவங்க தனியாக பண்ணியிருக்கும் போது ஒரு மராத்தானே கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க கிரீன் வாரியர்ஸ் மூலியமாக.
ம் ம்.
தென் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டியோட சேர்ந்து எல்லா அத்லட்டிக் மீட்டும் நடத்திருக்காங்க கிரீன் வாரியர்ஸ்.
ஓ, ஓகே.
ஸோ அது மட்டும் என்விரான்மெண்டல் அவேர்னஸ் பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் அங்கங்கே அவங்களுக்கு வந்து என்ன தோணுதோ, இது நான் ப்ராஃபிட்டபிள் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷனால they will coordinate and do things.
ம் ம். சார், அரசு.